சொல்லு.
சந்தன பூணு குடல் சவ்வாதணிந்த தேகம்
குழந்தை பருவத்திலே
சந்தனம் புனுகு ஜவ்வாது சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள்
அழகாக தழுவிதை வளர்த்தார்களாம்.
திரேகத்திலே தடவி தடவி வளர்த்த திரேகமெல்லாம் நீங்கள் செய்யும் இந்த அந்நிதத்தினால் என்னுடைய உடலோ சிதைந்திருக்கிறது ஐயா.
சாட்டால் அடித்து அடியால் பார்த்தாயா? ஏய், உண்மை சொல்லு.
என்னை விட்டு விடுங்கள் ஐயா. எங்கே மறைத்திருக்கிற மகளை தெரியாது ஐயா, எங்களுக்கு தெரியாது.
சாட்டால் அடிச்சா பாமாங்க சொல்லு. உண்மை சொல்றா,
உண்மையை சொன்னால் விட்டு விடுவோம். தெரியாது. சொல் உண்மையை.
சொல்லு.
என்னிட சம்மதத்தால்
சம்மதமா? ஓ, என்ன சம்மதம்? ஏய்,
என்னிட சம்மதத்தால் இருக்கின்றதாசி மூன்று உங்களுக்கு மூன்றில் ஒன்று உண்மையாய் தருவேன்.
ம்
நீங்கள் சொந்தமாய் வெற்றி கொண்டு
ஏய்,
சுருக்கினில் நீங்கள் இப்போ அந்த மாம் தேசம் சென்று அரசது செய்வீர் ஐயா ஐயா ஐயா. ஐயா, உங்களுடைய மகளை உங்களுக்கு தெரியாமல் ஆண்டவனை ஆனாலும் சிறையெடுத்தது குற்றமாகும்.
ம்.
சிறையெடுத்த குற்றத்திற்காக.
ஆனால் நீங்கள் வருவதைக் கண்டு, உங்கள் படையோடு வருவதைக் கண்ட உன்னுடைய மகள் எங்கே மறைந்தாலோ தெரியவில்லை. நான் உங்களிடத்தில் அகப்பட்டு நான் மாபெரும் துயரடைந்தேன்.